குமரியில் கடந்த வாரத்தில் தற்கொலை செய்து கொண்டவர்களின் விபரம். பெயர் பிரான்சிஸ். வயது 72. இடம் வேங்கோடு புதுக்கடை. காரணம் தெரியவில்லை. பெயர் அஜித். வயது 29. இடம் முழங்குழி பளுகல். காரணம் உடல்நலக்குறைவு காரணமாக. பெயர் நீலகண்டன். வயது 60. இடம் சுண்டப்பற்றிவிளை ஈத்தாமொழி. காரணம் மனைவி புற்றுநோயால் பாதிக்கப்பட்டதால். பெயர் தங்கம்மை. வயது 73. இடம் தோப்புவிளை ஆளூர். காரணம் மகன் மதுப்போதையில் தகராறு செய்ததால். பெயர் மனேஷ் மோன். வயது 13. இடம் கரும்பிலாவிளை புதுக்கடை. காரணம் தெரியவில்லை. பெயர் ஏசுராஜ். வயது 34. இடம் அருமநல்லூர் திருவட்டார். காரணம் திருமணமாகாத ஏக்கத்தில். பெயர் ராஜன். வயது 44. இடம் திக்கணங்கோடு தக்கலை. காரணம் மனைவி மனநலம் பாதிக்கப்பட்டு அதற்கான சிகிச்சை அளித்தும் குணமாகாததால்.